இணையதளத்தில் பாடகி சுசித்ரா ட்விட்டர் பக்க நியூஸ் தான் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. இந்த ட்விட்டர் நியூஸால் கார்போஹைட்ரேட் பிரச்சனையும் டெல்லி மாணவர் தற்கொலை பிரச்சனையும் எல்லாருக்கும் மறந்து போயிடுச்சுன்னே சொல்லலாம். சரி, அந்த ஆபாச வீடியோஸ் எல்லாம் சுசித்ராவுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்? சுஜியோட ட்விட்டர் பக்கம் ஹேக் செய்யப்பட்டது உண்மைனா அந்த நபருக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் எப்படி கிடைச்சது? அதுலேயும் முக்கியமாக தனுஷ் மற்றும் அனிருத் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் அதிகமாக இடம் பெற்றிருந்தது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தனுஷ், அனிருத், சிவகார்த்திகேயன் ரொம்பவே நெருங்கிய நண்பர்களாகவே இருந்தாங்க. திடீர்னு சிவகார்த்திகேயன் தனுஷ் மற்றும் அனிருத்தை விட்டு பிரிஞ்சு வந்துட்டாரு. சில நாட்கள் கழித்து ஒரு டிவி இன்டர்வியூல இதை பத்தி கேட்கும்போது தனுஷ் மற்றும் அனிருத்தோட செயல்கள் பிடிக்காத காரணத்தினால நான் அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன்னு ஓப்பனா பேட்டி கொடுத்திருந்தாரு சிவகார்த்திகேயன். இதை மையமா வச்சு இவரு தான் அந்த ஆபாச வீடியோக்களை வெளிவிட துணையா இருந்திருக்காருன்னு, சிவகார்த்திகேயனுக்கும் சுசித்ராவோட ட்விட்டர் பக்க ஆபாச வீடியோக்களுக்கும் சம்மந்தம் இருக்கணும், அதனால தான் இந்த பிரச்சனை பற்றி சிவா எந்த கருத்துமே தெரிவிக்காம இருக்காருன்னு சினிமா வட்டாரத்தில் பரபரப்பாக பேசிக்கிறாங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். MKR theatre.